வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எப்படி டாப்பில் இருக்கிற இந்த quick பேனல் செட்டிங்ஸை வந்து பாட்டமில் வந்து கொண்டு வர வைக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலனா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்க, ப்ளஸ் அந்த பெல் சிம்பலையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் enable பண்ணிங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வழக்கமாக நம்ம டாப்பில் இருக்கிற இந்த quick settings பேனலை வந்து நம்ம அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்கிள் ஹேண்டில் அக்சஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சிரமமான விஷயம். அப்படி அக்சஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபோனை வந்து கீழே வந்து போட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. ஸோ அப்படி அக்சஸ் பண்ணணும்னா இன்னொரு கையில் வந்து ஃபோனை பிடிச்சிக்கிட்டு மேலே வந்து நம்ம ட்ராக் பண்ணால் தான் வந்து அந்த பர்டிகுலர் quick settings பேனலை வந்து நம்ம அக்சஸ் பண்ண முடியும். ஆனால் இதுவே வந்து பாட்டமில் இருந்துச்சுன்னா வந்து சிங்கிள் ஹேண்ட்லேயே வந்து நம்ம ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு தேவையான settings எல்லாம் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதோ இல்லை வந்து மாற்றி அமைச்சிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்து இந்த மாதிரி பாட்டத்தில் வந்து உங்களுக்கான quick settings பேனலை வந்து கொண்டு வரது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளே ஸ்டோர்ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டவுன்லோட் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஸோ என்ன பண்ணேன்னா ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணிருக்கிற ஆப் வந்து நான் அன்இன்ஸ்டால் பண்ணிடுறேன். ஸோ இப்போ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ போயிட்டு நான் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு bottom quick settings அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக வர இந்த bottom quick settings நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் கொடுத்துருங்க. சின்ன ஆப் தான், அதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2 MB தான். ஸோ பெருசாக வந்து உங்களோட ஃபோனில் வந்து இடத்த வந்து எதுவும் எடுத்துக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஆப்பும் கூட, கஸ்டமைசேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சோடனே ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா சில settings வந்து பண்ண சொல்லும். அதுக்கான ஹோம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் enable பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். இதில் எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து enable, எல்லா செட்டிங்ஸையும் வந்து enable பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் enable பண்ணி முடிச்சோடனே கீழே இருக்க அந்த டிக் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களோட ஹேண்டிலுங்கிறது இந்த பாட்டத்தில் வர ஹேண்டிலை வந்து குறிக்கிறது. ஸோ ஒன்ஸ் அதை வந்து கிளிக் பண்ண உடனே அடுத்து வந்து ஸ்டார்ட் சர்வீஸ் not running அப்படின்னு இருக்கும். இதை வந்து enable பண்ணுங்கள். ஒன்ஸ் இதை நீங்கள் enable பண்ணுறது மூலமாக உங்களுக்கான அந்த quick settings பார் வந்து கீழே வந்துடும். இப்போ ஜஸ்ட் நான் வந்து இப்போ ட்ராக் பண்ணேன்னா அந்த quick settings pannel வந்து ஈஸியாக வந்து கீழே வந்துடும். இது மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உங்களோட settings வந்து, அதாவது டேட்டா கனெக்ஷன், வைஃபை கனெக்ஷன், இந்த மாதிரி settings எல்லாம் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது கஸ்டமைசேஷனும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இதை முடிச்சோடனே டேப் டு கண்டினியூ கொடுத்துருங்க. டேப் டு கண்டினியூ கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து டைல்ஸ் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நார்மலாக வந்து ஃப்ரீ வெர்ஷன்றதுனால வந்து சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ப்ரோ வெர்ஷனுக்கு போனீங்கன்னா நிறைய டைல்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தேவையான டைல்ஸ் ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் ஃப்ரீ வெர்ஷனே வந்து நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்லைடரில் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன ஸ்லைடரில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் வேணும்னா enable பண்ணிங்க. ஆல்ரெடி பிரைட்னஸ் வந்து டிஃபால்ட்டாக enable ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அலாரம் வால்யூம், ரிங்கிங் வால்யூம், அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வால்யூம், இதெல்லாமே வந்து enable பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலர்ஸ், இதுவும் வந்து ப்ரீமியம் வெர்ஷனில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஃப்ரீ வெர்ஷனில் வந்து ஒன்லி வந்து ஒயிட் கலர் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஹேண்டில், இந்த ஹேண்டில் வந்து ஹேண்டிலுங்கிறது இதுதான் சொல்கிறது. இதை வந்து நீங்கள் ஹைட் பண்ணுறதுனாலே ஹைட் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் எனக்கு வந்து அது தெரியட்டும் அப்படின்னாலே நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதனோட திக்னஸ் வந்து நீங்கள் கூட்டிக்கிறது, குறைச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாக வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டான settings எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதுவும் ப்ரீமியம் வெர்ஷனில் தான் வந்து செட் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீ வெர்ஷனே உங்களுக்கு போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே அட்வான்ஸ் settings அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போனீங்கன்னா ஆப்போட தீம் கேட்கும். தீம் வந்து என்ன பண்ணுங்கள், டார்க் தீம்னு வச்சுங்க. அப்படி டார்க் தீம் அப்படி வைக்கும்போது என்னன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து சேவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த ஆப்போட settings. ஒன்ஸ் நீங்கள் settings எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் வந்து பேக் வந்தீங்கன்னா கீழே வந்து அந்த சின்ன இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ட்ராக் பண்ணுறது மூலமாக உங்களோட quick settings வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரியான எல்லா செட்டிங்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் பிரைட்னஸ் குறைக்கிறது, வால்யூம் கூட்டுறது, குறைக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் சிங்கிள் ஹேண்ட்லேயே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டபுள் ஹேண்ட் யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போல் குட்டி குட்டியான டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.